திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மஜ்ஹருல் உலூம் கல்லூரியில் உணவு திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மஜ்ஹருல் உலூம் கல்லூரியில் தேசிய ஊட்ட சத்து வாரத்தை முன்னிட்டு நுண்ணுணியியல் துறை சார்பாக பாரம்பரிய உணவு திருவிழா நடந்தது. இந்த உணவு திருவிழாவில் கல்லூரி முதல்வர் முகம்மது இஸ்மாயில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊட்டச்சத்து தினத்தையொட்டி ஊட்டச்சத்து குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் பேராசிரியர்கள் ஷபிஅகமது கான், கலிமுல்லா, உசைபா ரஹிதா, ஜனார்த்தனன், ஸ்ரீதேவி, காயத்திரி, மீனா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பலவகையான பாரம்பரிய உணவுகள், ஊட்டச்சத்து உணவு வகைகளை தயார் செய்து அனைவருக்கு வழங்கி ஊட்டச்சத்து அதன் முக்கியத்துவத்தை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த உணவு திருவிழா நிகழ்ச்சியில் பல்வேறு துறை பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு பாரம்பரிய உணவுகளை ருசித்து சாப்பிட்டனர்.